நண்பர்களே, பணியில் இருக்கும் பொழுது பணியாளர் ஒருவர் இறந்துவிட்டார் எனில் அவருடைய குடும்பத்திற்கு ஈமக்கிரிகை செலவிற்காக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் உடனடியாக டிடிஓ அவர்களால் வழங்கப்பட வேண்டும். இப்பணத்தினை டிடிஓ அவர்கள் ரசீது கொடுத்து வழங்கிவிட்டு பின்னர் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாருங்கள், எவ்வாறு என காணலாம். நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்து இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸை கிளிக் செய்யவும். ஹியூமன் ரிசோர்ஸ் உள்ளே ஸ்கீம்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். அதனுள் Employee Family Security Fund click செய்து செட்டில்மெண்ட் கிளைமை கிளிக் செய்யவும். செட்டில்மெண்ட் கிளைம் கிளிக் செய்து எம்ப்ளாயி ஐடி கொடுத்தால் கீழே பெயர் வராது. பின்னர் பர்சன் டைப்பை எக்ஸ் எம்ப்ளாயி என்று கொடுத்து ரெக்கயரி கொடுத்து எம்ப்ளாயி ஐடியை கொடுக்கவும். ஆக்ஷனை கிளிக் செய்யவும். ஆக்ஷனை கிளிக் செய்தவுடன் கிரியேட் செய்யவும். கிரியேட்டில் மோட் ஆஃப் பேமெண்ட்டில் சர்ச் செய்தோம் என்றால் final settlement, full payment, interim relief என்று இருக்கும். அதில் இன்டரீம் ரிலீஃப் என்பதை கிளிக் செய்யவும். பெனிஃபிஷியரி டிடிஓ என்று கொடுக்கவும். Name of the beneficiary headmaster என்று இருக்கும். அல்லது நீங்கள் டிடிஓவில் டெம்ப்ளேட் ஃபார்ம் கொடுக்கப்படும் பொழுது டிடிஓ அக்கவுண்ட் எவ்வாறு கொடுத்தீர்களோ அதுதான் இங்கே எடுத்துக்கொண்டு வரும். சாங்ஷன் ஆர்டர் நம்பர் கொடுக்கவும், சாங்ஷன் தேதி கொடுக்கவும், சாங்ஷன்ட் அமௌண்ட் இருபத்தி ஐயாயிரம் என்று கொடுக்கவும். இருபத்தி ஐயாயிரம் சாங்ஷன் அமௌண்ட் டைப் செய்யவும். சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் யார் மூலமாக இறந்த தகவல் தெரிந்தது என்பதை இங்கு கொடுக்கவும். கொடுத்துவிட்டு ரிவ்யூ கொடுக்கவும். ரிவ்யூ கொடுத்து அப்ரூவல் குரூப்பை தேர்வு செய்து சப்மிட் கொடுக்கவும்.
சப்மிட் கொடுத்துவிட்டு மூன்று லெவலில் அப்ரூவல் செய்யவும். அப்ரூவர் லெவலை சைன்இன் செய்து இ சர்வீசஸ் உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸில் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து அப்ரூவ் செய்யவும். கண்டினியூ ஆக்ஷன் இங்கு கொடுக்கக்கூடாது. நோட்டில் fsf என்று டைப் செய்து அப்ரூவல் கொடுக்கவும். அப்ரூவ் கொடுத்த பிறகு அப்ரூவர் ஐடியை லாக் அவுட் செய்துவிட்டு இனிஷியேட்டர் ஐடியை சைன்இன் செய்யவும். சைன்இன் செய்துவிட்டு இ சர்வீசஸ் உள்ளே ஃபினான்ஸில் பேரோலில் ஜென்ரேட் பில்லை கிளிக் செய்து நான் சேலரி பில்லை கிளிக் செய்யவும். அதில் process name family security fund என்று கொடுக்கவும். அதில் ஃபேமிலி என்று கிளிக் செய்தால் வந்துவிடும். ஆஃபீஸ் நேம் தேர்வு செய்யவும். நேரடியாக கீழே எம்ப்ளாயி டைப் எக்ஸ் எம்ப்ளாயி என்று கொடுத்து சர்ச் கொடுத்தோம் என்றால் எம்ப்ளாயியின் பெயர் வந்துவிடும். எம்ப்ளாயியின் பெயரை கிளிக் செய்து ஜென்ரேட் பில் கொடுக்கவும். ஜென்ரேட் பில் கொடுத்தவுடன் கீழே மானிட்டர் ஸ்டேட்டஸ் ரெக்வஸ்ட் கம்ப்ளீட் ஆனவுடன் பில்ஸில் சென்று பார்த்தோம் என்றால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் டிடிஓவிற்கு பட்டியல் டிராஃப்டில் இருக்கும். டீட்டெயிலை கிளிக் செய்து உள்ளே பார்த்தோம் என்றால் அனெக்சர் ஒன்று வந்திருக்க வேண்டும். அனெக்சர் வருவதற்கு சிறிது நேரமாகும். இங்கு எம் டிடிஓவின் அக்கவுண்ட் நம்பர் சரியான அக்கவுண்டாக இருக்க வேண்டும் அல்லது லைவில் இருக்க வேண்டும். ஒருவேளை அக்கவுண்ட் நம்பர் தவறாக இருந்தால் டிக்கெட் ஐடி கொடுத்து அக்கவுண்ட் நம்பரை மாற்றம் செய்ய வேண்டும். டிக்கெட் ஐடி கொடுக்கும் பொழுது கவரிங் லெட்டர் வைக்கப்பட வேண்டும். அனெக்சரை கிளிக் செய்து பார்த்தோம் என்றால் உள்ளே இறந்த பணியாளரின் பெயர், யாருடைய வங்கிக் கணக்கிற்கு வரவு வைக்கப்படுகிறது என்ற தகவல் காணப்படும். நன்றி நண்பர்களே.